உங்கள் கிருஷ்ணா டிவிகள்.
திருநாட்டின் குடியரசு தின விழா erode மாவட்டம் ஆனைக்கல் பாளையம் ஆயுதப்படை மைதானத்திலே சீரும் சிறப்புமாக தொடங்கியிருக்கிறது. இந்த இனிய நிகழ்விலே erode மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அரசினுடைய நலத்திட்டங்களை வழங்கி காவல்துறையினரை சிறப்பித்து அவர்களினுடைய அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டு அதற்கு பின்னால் இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகளுக்கும் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் சிறப்பிக்க இருக்கிற அருமையான நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து பல்வேறு மாணவ மாணவிகள் நிகழ்த்தக்கூடிய, பல்வேறு பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் நிகழ்த்தக்கூடிய கலை நிகழ்ச்சிகளையும் கண்டு இந்த இனிய விழா இங்கே சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. இந்த இனிய விழாவிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் erode மாவட்டத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
தாயின் மணிக்கொடி பாரி, தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர்.
இந்திய திருநாடு 1950 ஜனவரி 26ஆம் நாள் குடியரசு நாளாக சட்ட வரையறையை செய்து கொண்ட திருநாளாக அந்த நாள் நம்மால் வரையறை செய்து கொள்ளப்பட்டது. அந்த திருநாளைத்தான் இன்றைக்கு நாம் குடியரசு தின நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1929 லாகூரிலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையிலே ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே இந்தியா பூரண விடுதலை பெற்றதாக, அதாவது முழு சுதந்திரம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ராவி நதிக்கரையிலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் தேசிய கொடி இன்றைக்கு இருப்பது போல அல்ல, அன்றைக்கு இருக்கிற தேசிய கொடியிலே நடுவிலே ராட்டை சின்னம் இருக்கும். அந்த ராட்டை சின்னம் இருக்கக்கூடிய மூவண்ண கொடியை ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஏற்றி வைத்து பூரண சுதந்திரம் பெற்றதாக அறிவித்தார். ஆனால் இதற்கு பின்னால் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் இப்படி பல நாட்கள் உருவாக்கிய அரசியல் அமைப்பு சட்டம் 1935 உருவாக்கிய பிரிட்டிஷினுடைய அரசியல் சட்டத்திலிருந்து இந்தியர்கள் இந்தியர்களையே ஆள்வதற்கு, மக்களை மக்களே ஆளுகிற அந்த மகத்தான கொள்கையை அவர்கள் அரசியல் வரையறை சட்டமாக வகுத்தார்கள். அதைத்தான் 1950ற்கு முன்பாகவே இந்த அரசியல் அமைப்பு சட்டம் உருவான போதும் அது இந்த ஜனவரி 26 அந்த நாளிலே, அதாவது என்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த பூரண சுதந்திரம் அறிவித்ததாக சொல்லி கொடியேற்றினாரோ அன்றைக்கு நாம் முழு சுதந்திரம் கிடைக்காவிட்டால் கூட அந்த நாளை போற்றுகிற வகையிலே இந்த ஜனவரி 26 தான் குடியரசு தினத்தை அவர்கள் இந்த குடியரசு தினமாக சட்டவரையறை செய்த நாளாக கொண்டாடினார்கள். அதிலிருந்து இன்று வரை நாம் தொடர்ந்து குடியரசு தினமாக 1950 தொடங்கி இன்று வரை ஜனவரி 26 வரை நாம் குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த திருநாள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நாம் நம்மை நாமே ஆள்வதற்கு அரசியல், பொருளாதாரம், ஆன்மீகம், சமூக கோட்பாடுகள் இவை யாவற்றிற்கும் நமக்கு நாமே சட்டம் வகுத்துக் கொண்டு நாம் ஆளுகிற அருமையான ஒரு சட்ட வரையறை, அதாவது மக்களாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, மக்கள் ஆட்சியை நிலைநிறுத்துகிற அருமையான ஒரு நாளாக இந்த குடியரசு தின நாள் கொண்டாடப்படுகிறது. காலனி ஆதிக்கத்திற்கு முடிவு கட்டி, முடியாட்சிகளுக்கு முடிவு கட்டி, ஜமீன்தார் ஆட்சிகளுக்கு முடிவு கட்டி இது குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த குடியரசு நாள் இது சட்ட வரையறை செய்த நாள். இந்த நாளைத்தான் இன்றைக்கு இப்போது நாம் கொண்டாட இருக்கிறோம்.
செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் அறம்பயர் போல், காதல் புரியும் அறம்பயர் போல் இளங்கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் அறம்பயர் போல் இளங்கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு.
முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொயம்புற காக்கும் தமிழ்நாடு. முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொயம்புற காக்கும் தமிழ்நாடு.
erode மாவட்ட ஆட்சியர் அவர்கள் காவல்துறையின் அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக
செல்வம் எத்தனை
காவல் ஊர்தியில் புறப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோடு erode மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இப்போது காவல்துறையின் அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக காவல் ஊர்தியில் சென்று கொண்டிருக்கிற காட்சியை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நீலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்.
மேகம் பந்தலிட்டு வரவேற்பு கூற சூரிய கதிர்கள் எங்கோ சாய்வாக படர்ந்திருக்க காவல்துறையின் அணிவகுப்பை பார்வையிடுவதற்காக erode மாவட்ட ஆட்சியர் அவர்களும் erode மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் காவல் ஊர்தியில் சென்று கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலத்தில் இதுபோல் பிரிது இலையே என்று பாரதி பெருமைப்பட்டார். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்றெல்லாம் பாரதி பெருமிதத்தோடு பாடுவதற்கான காரணம், நாம் விடுதலை பெற்றுவிட்டால் நாங்கள் செய்வதற்கு எத்தனையோ சாதனைகள் எங்களுக்கு இருக்கின்றன. இந்த சோதனை காலம் முடிவுற்றால் நாங்கள் இந்தியர்கள் அறிவில் சிறந்தவர்கள். உலகிலேயே ஏழாவது பெரிய நாடு இந்திய திருநாடு. இந்த இந்திய திருநாடு இன்றைக்கு அறிவியல் துறையிலும் வேளாண்மை துறையிலும் பல்வேறு தொழில்நுட்ப துறையிலும் உயர்ந்தோங்கி மேன்மையாக இருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு ஆங்கிலேயரிடமிருந்து நாம் பெற்ற சுதந்திரமும் அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து இந்திய திருநாட்டை வலிமை மிக்க நாடாக, பெருமை மிக்க நாடாக, ஆட்சிமிக்க சிறப்புமிக்க நாடாக இந்திய நாட்டை உருவாக்கியதுதான் இன்றைக்கு நாம் சுதந்திர தினமாக, குடியரசு தினமாக இந்திய திருநாட்டினுடைய மேன்மையை நாம் பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிவோம் என்று நம்முடைய உரிமையை பறைசாற்றினார் பாரதி. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே என்று பாரதியார் பாடுகிறார் என்று சொன்னால், இந்திய திருநாட்டினுடைய உரிமை உடையவர்கள் நாம். என்னுடைய தாய் தந்தையர் மட்டுமல்ல, அவருடைய தாத்தா பாட்டி மட்டுமல்ல, அவர்களுக்கும் முந்தையவர்கள் மூதாதையர்கள் காலம் காலமாக, ஆண்டு ஆண்டுகளாக, நூற்றாண்டுகளாக இந்திய திருநாடு எங்களுடையது, இது என்னுடைய நாடு என்பதை நீங்கள் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் விடுதலை போராட்டத்திலே வீருடன் போராட முடியும் என்பதை சொல்வதற்காக பாரதியார் அவர்கள் இந்த பாடல் வரிகளை மையப்படுத்தினார். இப்படித்தான் இந்திய விடுதலை போராட்டம் பாரதியினுடைய பாடல் கடல்களால் மேலும் கிளர்ந்து எழுந்தது. இப்போது erode மாவட்ட ஆட்சியர் அவர்கள் காவல் ஊர்தியில் erode மாவட்ட காவல்துறை அலங்கார வகுப்பினை அணிவகுப்பினை தலைமையேற்று முன்னின்று வழிநடத்தி வருபவர் திருமதி ஜே லோயோலா இஞ்ஞாசி மேரி, காவல் ஆய்வாளர், ஆயுதப்படை அவர்கள். காவல்துறையின் முதலாம் அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் திரு டி சுரேஷ்குமார், காவல் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை அவர்கள். காவல்துறையின் இரண்டாம் அணியான பெண் காவலர் அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் திருமதி எஸ் ஆனந்த ஜோதி, காவல் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை.
இது வரைக்குங்க சார். மூணாவது
காவல்துறையின் மூன்றாம் அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் திரு ஆர் கோபால்சாமி, காவல் உதவி ஆய்வாளர், ஆயுதப்படை அவர்கள்.
அவங்களாம் மூவ் ஆகி மீதி.
பெருவங்கி இசைக்குழுவினுடைய இன்னிசை முழக்கத்தோடு இப்போது அணிவகுப்பு தொடங்கி இருக்கிறது. erode மாவட்ட தீயணைப்புத்துறை அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் திரு எஸ் வேலுச்சாமி, தீயணைப்பு நிலைய அலுவலர் அவர்கள். erode மாவட்ட ஊர்காவல் படை அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் படைத்தளபதி திரு ஆர் ராஜேஷ் அவர்கள். நாட்டு நலப்பணி திட்ட அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் erode மீனாட்சி சுந்தரனார் மேல்நிலைப்பள்ளி மாணவன் என் வி சரண் அவர்கள். இளைஞர் செஞ்சிலுவை சங்க அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் erode கீதாஞ்சலி பள்ளி மாணவி கே தர்ஷிகா. சாரணர் இயக்கத்தினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் குமலன்குட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர் பி விஜய் ஆண்டனி அவர்கள். சாரணியர் அணியினை முன்னின்று வழிநடத்தி வருபவர் குமலன்குட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் முருகேசனார் செங்குந்தனார் மேல்நிலைப் பள்ளி மாணவி பி கே திவ்யதர்ஷினி அவர்கள்.
நீலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய் குமரியல்லை. நீலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய் குமரியல்லை. வடமாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு.
மாலவன் குன்றம் இவற்றுடைய புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தில் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தில் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
erode மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூவண்ண ஊதான்களை பறக்கவிட்டு சுதந்திரத்தின் அடையாளத்தை இங்கே விட்டு பறக்குது சிட்டுக்குருவி என்று பாரதி சொல்லுவது போல இங்கே மூவண்ண ஊதான்கள் சுதந்திரத்தை பறைசாற்றும் வண்ணம் மேலே பறந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்கள் கிருஷ்ணா டிவிகள்.